நாம் இன்று Karaikal peralam இடையே நடைபெறக்கூடிய railway பணிகளை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கிற ஃப்ரெண்ட் ஒரு தம்ஸப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். Karaikal peralam இடையே சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ரயில் போக்குவரத்து செயல்பட்டு வந்தது. ஆனால் சில பல காரணங்களால், அதாவது மக்கள் அதிகம் பயன்படுத்தாத காரணத்தினாலும், தமிழ்நாடு முழுவதும் ரயில் தண்டவாளங்கள் அகலப்பாதைகளாக மாற்றப்பட்டதின் காரணத்தினாலும் இந்த பாதையை railway நிர்வாகத்தினால் கைவிடப்பட்டது. ஆனால் தற்பொழுது நம் Karaikal துறைமுகத்திலிருந்து சரக்கு போக்குவரத்தை மேம்படுத்தும் நோக்கில் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ஆண்டு railway பட்ஜெட்டில் சுமார் நூற்றி ஐம்பது கோடி ஒதுக்கீடு செய்து மீண்டும் இப்பாதையில் சரக்கு மற்றும் பயணிகள் போக்குவரத்து தொடங்க முடிவு எடுப்பதன் அடிப்படையில் இந்த வழித்தடத்தில் தற்போது பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த பணிகள் இந்த வருடம் இறுதிக்குள் முடிக்கப்படும் என railway நிர்வாகம் அறிவித்துள்ளது. Karaikal peralam இடையே இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரம் உள்ளன. அதில் பதினாறு கிலோமீட்டர் புதுச்சேரி எல்லையிலும் மீதமுள்ள எட்டு கிலோமீட்டர் தமிழ்நாட்டு எல்லையாகவும் உள்ளன. மேலும் அந்த வழித்தடத்தில் நான்கு நிலையங்கள் உருவாக்க railway நிர்வாகம் முடிவெடுத்துள்ளது. அதாவது காரைக்காலிலிருந்து புறப்பட்டு கரைக்கோயில் பத்து, திருநள்ளார், பருத்திக்குடி, அம்பகரத்தூர் வழியாக peralam வரை இந்த வழித்தடம் செல்லும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் கரைக்கோவில் பத்து இந்த நிலையம் Karaikal மாவட்டத்தின் முன்னாள் ரயில் நிலையம் ஆகும். இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ரயில் நிலையம்தான் Karaikal பேருந்து நிலையமாக தற்போது செயல்பட்டு வருகிறது. இந்த வழித்தடத்தின் railway போக்குவரத்து தொடங்கினால் நாம் சென்னைக்கு திருவாரூர் வழியாக சுற்றி செல்ல வேண்டிய தேவை இருக்காது. அதனால் பயண நேரம் குறைய வாய்ப்புள்ளது. யாரெல்லாம் இந்த வழித்தடம் வழியாக பயணிக்க காத்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இந்த மாதிரி railway ரிலேட்டடான வீடியோ பார்க்கணும்னா நம்ம chikbuk vlog சேனலை Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Thank you.